நிரூபிக்க tan inverse of ரெண்டு பை பதினொன்று plus tan inverse of ஏழு பை இருபத்தி நாலு is equal to tan inverse of ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்குறோம். இந்த நிரூபிக்க அப்படிங்கிற கணக்கு வந்து என்னது, எப்பயுமே என்னது நமக்கு ரொம்ப லக்கியான கணக்கு, ரொம்ப ஈஸியான கணக்கு. ஏன்னா நமக்கு வந்து என்னது ஆன்சர் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம வந்து அதை நோக்கி ஈஸியாக நகர்ந்து போகலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஸோ இந்த கணக்கை பார்த்ததுமே என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு தெரியும் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. So tan inverse of x plus tan inverse of y is equal to tan inverse of x plus y divided by one minus xy. இங்கே என்ன கண்டிஷன் இருக்கணும் அப்படின்னா xy வந்து லெஸ் தென் ஒன், அதாவது xy y பெருக்கும் போது நமக்கு லெஸ் தென் ஒன் இருக்கணும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸுக்கு இந்த இடத்துல ரெண்டு பை பதினொன்று இருக்குது. So x is equal to ரெண்டு பை பதினொன்று. ஓகே, ஒய் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, ஏழு பை இருபத்தி நாலு இருக்குது. அப்படி இருக்குது அப்படின்னா என்னது எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது ரெண்டு பை பதினொன்று பெருக்கல் ஏழு பை இருபத்தி நாலு. ஓகே, ஸோ ஈரேலா பதினாலு டிவைடட் பை நமக்கு பதினொன்று பெருக்கல் இருபத்தி நாலு அப்படின்னா வந்து நமக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இது வந்து என்னது நிச்சயமா லெஸ் தென் ஒன்று தான். ஏன்னா வந்துட்டு என்னது தொகுதியை விட பகுதி வந்து அதிகமாக இருக்குது. அதாவது என்னது numerator which is numerator is less than the denominator. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ tan inverse of ரெண்டு பை பதினொன்று பிளஸ் tan inverse of ஏழு பை இருபத்தி நாலு. So this is equal to tan inverse of okay so ரெண்டு பை பதினொன்று பிளஸ் ஏழு பை இருபத்தி நாலு டிவைடட் பை ஒன்று மைனஸ் எக்ஸ் ஒய், ஒன்று மைனஸ் நமக்கு என்னது பதினாலு டிவைடட் பை இரநூத்தி அறுபத்தி நாலு. Okay, so this is equal to tan inverse of okay so இதுக்கு எல்சிஎம் வந்து என்னது நமக்கு தெரியும் இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகே, இரநூத்தி அறுபத்தி நாலு. ஸோ இங்கே வந்து என்னது பதினொன்று இருக்குது. அப்போ வந்து என்னது இதை வந்து இருபத்தி நாலால் பெருக்கணும். இருபத்தி நாலு ரெண்டா நாற்பத்தி எட்டு. ஓகே, கூட்டல் இங்கே ஏழு இருக்குது, இங்கே பதினொன்று இருக்குது. அப்போ வந்து என்னது எழுபத்தி ஏழு. ஏழை வந்து பதினொன்றில் பெருக்கும்போது எழுபத்தி ஏழு. ஸோ ஓகே, இங்கே வந்து எல்சிஎம் என்னது இங்கேயும் இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகே, ஸோ இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகே, ஸோ இங்கே ஒன்று இருக்கிற காரணத்தினால இங்கே வந்து என்னது இரநூத்தி அறுபத்தி நாலு மைனஸ் இங்கே வந்து என்னது பதினாலு. Okay, so this is equal so this is equal to tan inverse of okay so நமக்கு இங்கே நாற்பத்தி எட்டு ப்ளஸ் எழுபத்தி ஏழு. ஓகே, ஸோ நமக்கு என்னது நூற்றி இருபத்தி அஞ்சு டிவைடட் பை இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகே, ஸோ இந்த வகுத்துல வந்து என்னது நான் பெருக்கலா மாத்துறேன். அப்போ வந்து தலைகீழாக மாறிடும். ஸோ இங்கே வந்து என்னது இரநூத்தி அறுபத்தி நாலு இருக்குது டிவைடட் பை இங்கே இரநூத்தி அறுபத்தி நாலுல பதினாலு போச்சு அப்படின்னா என்னது இரநூத்தி ஐம்பது. ஓகே, ஸோ நமக்கு இரநூத்தி அறுபத்தி நாலும் இரண்டு நாள் கேன்சல் ஆயிரும். இங்கே ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு ரெண்டு நூற்றி இரநூத்தி ஐம்பது. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு so this is equal to tan inverse of ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நாம ப்ரூவ் பண்ணிட்டோம். So hence prove. நம்ம இப்போ வந்து என்னது அடுத்த கணக்கு வாசிக்கலாம். நிரூபிக்க சைன் இன்வர்ஸ் ஆஃப் மூணு பை அஞ்சு மைனஸ் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் பன்னிரெண்டு பை பதிமூணு is equal to sine inverse of பதினாறு பை அறுபத்தஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு என்னது ஆன்சர்ல வந்து இந்த சைன் இன்வர்ஸ் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு சைன் காசை வச்சு எந்த ஃபார்முலாவும் தெரியாது. பட் சைனும் but sine inverse sine inverse இருந்தது அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து சைன் இன்வர்ஸ் வர மாதிரி ஒரு ஃபார்முலா தெரியும். ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்னது ஃபார்முலா எழுதிக்கலாம். ஓகே, சொல்யூஷன் என்ன ஃபார்முலா நமக்கு தெரிஞ்ச formula sine inverse of x minus sine inverse of y is equal to sine inverse of x பெருக்கல் square root of one minus y square minus y times square root of one minus x square. Okay, so இங்கே வந்து என்ன கண்டிஷன் அப்படின்னா வந்துட்டு x square plus y square வந்து என்னது லெஸ் than equal to ஒன்னாக இருக்கணும், அல்லது எக்ஸ் ஒய் வந்து கிரேட்டர் than ஜீரோவாக இருக்கணும். அதான் அந்த ப்ராடக்ட். ஓகே, ஸோ இது வந்து என்னது அல்லது கண்டிஷன் தான். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கணக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த காஸ் இன்வர்ஸாக பன்னிரெண்டு பை பதிமூணு வந்து என்னது நம்ம வந்து சைன் இன்வர்ஸாக மாற்றணும். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், let t is equal to cos inverse of பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸோ அப்படி இருக்கிற காரணத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் வந்து which implies cos t is equal to பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் வந்து என்னது ஒரு செங்கோண முக்கோணத்தில் இது வந்து ஒரு செங்கோண முக்கோணமாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னது டி அப்படிங்கிற ஆங்கிள் எடுத்துக்கலாம். ஸோ காஸ் டி அப்படிங்கிறது என்னது அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஓகே, ஸோ இதான் வந்து அடுத்துள்ள பக்கம், இது வந்து பன்னிரெண்டு, கர்ணம் வந்து என்னது பதிமூணு. ஸோ அப்போ வந்து என்னது இது நமக்கு என்ன இருக்கும். ஓகே, ஸோ இதை கண்டுபிடிக்கிற என்ன பண்ணோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதிமூணு ஸ்கொயர், அதாவது கர்ணத்தினுடைய வர்க்கம் கழித்தல் இந்த அடுத்துள்ள பக்கத்தினுடைய வர்க்கம். ஸோ பன்னிரெண்டு square. Okay, so this is equal to square root of நூற்றி அறுபத்தொன்பது மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. Okay, so square root of நமக்கு என்னது இருபத்தி அஞ்சு. ஓகே, ஸோ இது வந்து என்னது அஞ்சு. ஸோ இந்த பக்கம் வந்து என்னது நமக்கு அஞ்சு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு தேவை என்னது சைன் தான் தேவை. So sine t is equal to sine t formula என்னது நமக்கு எதிர்பக்கம் by Karnam. Okay, so this is equal to எதிர்பக்கம் வந்து என்னது அஞ்சு டிவைடட் பை பதிமூணு. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது இப்போ இது ரெண்டையுமே பார்க்குறோம் நம்ம, அதாவது இந்த மூணு பை அஞ்சையும் பார்க்குறோம், இந்த அஞ்சு பை பதிமூணையும் பார்க்குறோம் நம்ம. இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்னது கண்டிப்பாக வந்து என்னது பாசிட்டிவ் கிடைக்குது. ஓகே, ஸோ அதனால இந்த கண்டிஷன் வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும். ஏன்னா இது வந்து எய்தர் ஆர், அதாவது இது அல்லது அதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிக்குது அப்படின்னா வந்துட்டு t is equal to sine inverse of அஞ்சு பை பதிமூணு. ஓகே, ஸோ ஏன்னா நமக்கு சைன் இன்வர்ஸ்ங்கிற ஃபார்ம்லாம் தேவை. ஓகே, ஸோ நம்ம இதை வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வந்து என்னது மூணு பை அஞ்சு இருக்குது. ஓகே, பெருக்கல் இது வந்து என்னது அஞ்சு பை பதிமூணு. This is equal to மூணு பை பதிமூணு. இது வந்து என்னது ஒரு மிகை எண். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து கணக்குக்கு போயிடலாம். ஸோ கணக்கில் என்ன இருக்குது, first left hand side. Okay, so அதுதான் வந்து என்னது நம்ம சிம்ப்ளை பண்ண போகிறோம். Left hand side. So this is equal to left hand side என்ன இருக்குது, சைன் இன்வர்ஸ் ஆஃப் மூணு பை அஞ்சு மைனஸ் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் வந்து என்னது இது வந்து சைன் இன்வர்ஸாகவே இருக்கட்டும். எனக்கு சிம்பிளிஃபிகேஷன் இடம் வேணுங்கிறாங்க நான் இந்த ஈக்குவல் டைம் எழுதுறேன். பட் பொதுவாக இருந்தது நம்ம கரெக்டாக எழுதிக்கணும். Okay, so sine inverse of மூணு பை அஞ்சு எழுதியாச்சு, கழித்தல் இந்த காஸ் இன்வர்ஸ் ஆஃப் பன்னிரெண்டு பை பதிமூணு என்னது டீன்னு எடுத்துருக்கிறேன். அந்த டீயை வந்து சைன் இன்வர்ஸாக மாற்றும் போது நமக்கு கிடைக்குது அஞ்சு பை பதிமூணு கிடைக்குது. Okay, so minus sine inverse of அஞ்சு பை பதிமூணு. Okay, so this is equal to நமக்கு இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். நம்ம இப்போ sine inverse of okay so எக்ஸுங்கிறது என்னது இந்த மூணு பை அஞ்சு. ஓகே, ஸோ பெருக்கல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் ஒய் ஸ்கொயர். ஒய் ஸ்கொயருங்கிறது என்னது இந்த அஞ்சு ஸ்கொயர். ஓகே, இருபத்தஞ்சு டிவைடட் பை பதிமூணு ஸ்கொயர் நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது நமக்கு இங்கே கழித்தல். ஓகே, ஒய் வந்து என்னது நமக்கு இங்கே அஞ்சு பை பதிமூணு. ஓகே, அதுக்கப்புறம் square root of one minus x square. So ஒன்று மைனஸ் மூணு ஸ்கொயர் பை அஞ்சு ஸ்கொயர். ஓகே, ஸோ நமக்கு இதுதான் தேவை. So this is equal to sine inverse of மூணு பை அஞ்சு ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூற்றி அறுபத்தி ஒன்பது மைனஸ் இருபத்தஞ்சு டிவைடட் பை நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஓகே, மைனஸ் அஞ்சு பை பதிமூணு ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே வந்து என்னது ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு மைனஸ் மும்மூணா ஒன்பது டிவைடட் பை இருபத்தி அஞ்சு. Okay, so this is equal to sine inverse of okay so நமக்கு என்னது மூணு பை அஞ்சு பெருக்கல் இது வந்து என்னது நூற்றி அறுபத்தொம்போது மைனஸ் இருபத்தஞ்சு அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னா என்னது பனிரெண்டு பை இது நூற்றி அறுபத்தொம்பதுங்கிறது பதிமூணு. ஓகே, ஸோ மைனஸ் அஞ்சு பை பதிமூணு பெருக்கல் இது வந்து என்னது இருபத்தஞ்சுல ஒன்பது போச்சு அப்படின்னா என்னது பதினாறு. ஸோ ரூட்ல என்னது நாலாயிரம் டிவைடட் பை இருபத்தஞ்சுங்கிறதுனால இது அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது மூணு மூணு வந்து சரி இங்கே வந்து என்னது இங்கே அஞ்சு அஞ்சு வந்து கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து என்னது எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ நமக்கு this is equal to sine inverse of okay so இங்கே அஞ்சு அஞ்சு கூட நம்ம கேன்சல் பண்ண வேண்டாம். ஏன் கேன்சல் பண்ண வேண்டாம் அப்படின்னா வந்துட்டு எல்சிஎம் எடுக்க தேவையில்லை. ஏன்னா வந்து என்னது நமக்கு பகுதி ரெண்டு ஒரே போல இருக்கும். ஏன்னா அஞ்சு பெருக்கல் பதிமூணு அப்படிங்கிறது என்னது நமக்கு அறுபத்தஞ்சு. ஸோ இங்கே வந்து அறுபத்தஞ்சு, இங்கே மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு மைனஸ் இங்கே ஐநாங்கா இருபது. Okay, so this is equal to sine inverse of நமக்கு என்னது முப்பத்தாறுல இருபது போச்சு அப்படின்னு என்னது பதினாறு டிவைடட் பை அறுபத்தஞ்சு. ஓகே, ஸோ பதினாறு டிவைடட் பை அறுபத்தி அஞ்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய right hand side value. Okay, so இதை தான் வந்து என்னது நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாம வந்து என்னது நிரூபிச்சாச்சு. So hence proved.